2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் இடங்களை குறைக்க திமுக மேலிடம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும், பாஜக எதிர்ப்பு உத்தியை கையில் எடுத்து சிறுபான்மையினர் ஓட்டுகளை குறிவைப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தமிழக அரசியல் களத்தில் தற்போதைய நிலவரப்படி ஆளும் திமுக, எதிர்க்கட்சி அதிமுக, நாம் தமிழர், தவெக என 4 முனை போட்டி ஏற்படும் சூழல் நிலவுகிறது. ஆளும் கட்சியான திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், கொமதேக, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகளுடனும் திமுக பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் கூட்டணி ஆட்சிக்கான பேச்சுகள் வலுப்பதால் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை தக்க வைப்பதற்கு திமுக விரும்பும் நிலையில் அதற்கேற்ப கூட்டணி கட்சிகளுக்கான இடங்கள் மற்றும் தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வதற்கு திமுக தலைமை புது திட்டங்களை கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 25 சீட்டுகள், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மதிமுக ஆகியவற்றுக்கு தலா 6 சீட்டுகள், கொமதேக, IUML கட்சிகளுக்கு தலா 3 சீட்டுகளும் இதர சிறு கட்சிகளுக்கு 6 இடங்களும் ஒதுக்கப்பட்டன. அதில் மதிமுக மற்றும் சிறிய கட்சிகள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டன. இதன் மூலம் 1981ஆம் ஆண்டுக்கு பின்பு திமுக அதிகபட்சமாக 188 தொகுதிகளில் தனித்து களமிறங்கியது. அதில் 133 தொகுதிகளில் வெற்றியை சுவைத்தது. திமுகவின் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட 46 தொகுதிகளில் 26இல் மட்டுமே வெற்றி கிடைத்தது. ஒட்டுமொத்தமாக 159 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இந்நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வலிமையான திமுக கூட்டணி நிச்சயம் 200 தொகுதிகளுக்கும் குறையாமல் வெற்றி பெறுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 1971ஆம் ஆண்டுக்கு பின்னர் திமுக ஆட்சியானது இரண்டாவது முறையாக தக்க வைக்கப்பட்டதில்லை. அதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என தீவிர முனைப்புடன் இருக்கிறார் ஸ்டாலின். அதனால் கூட்டணி கட்சிகளுக்கான இடங்களை குறைப்பதற்கு தலைமை முடிவெடுத்துள்ளது. கடந்த தேர்தலில் காங்கிரஸ் 25இல் 18, விசிக 6இல் 4 இடங்களில் வெற்றி பெற்றன. IUML 3 இடங்களில் தோல்வியடைந்தது. அதனால் இந்த முறை காங்கிரஸ் 20, கம்யூனிஸ்ட் கட்சிகள் 8, IUML 1 என சீட்டுகள் குறைத்து ஒதுக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விசிகவுக்கு மட்டும் 8 தொகுதிகள் வழங்கப்பட இருப்பதாகவும் மற்ற சிறிய கட்சிகளுக்கு சில இடங்கள் ஒதுக்கப்பட்டாலும் அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின் பாஜக எதிர்ப்புதான் தமிழக அரசின் முக்கிய அம்சமாக உள்ளது.
பாஜக எதிர்ப்பில் தீவிரம் காட்டியதால் தான் 2019, 2024 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல்களில் திமுக கூட்டணி பெரும் வெற்றியை பெற்றது. அது மட்டுமல்லாது பாஜகவை தீவிரமாக எதிர்ப்பதால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் மொத்தமாக கிடைக்க வழிவகுக்கும் திட்டமும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மும்மொழி கொள்கை, நீட் தேர்வு எதிர்ப்பு, தமிழகத்திற்கு நிதி மறுப்பு ஆகிய விவகாரங்கள் தேர்தலில் பெரும் பயன் தரும் என திமுக தலைமை கருதுவதால் எதிர்வரும் தேர்தலிலும் அதே பாஜக எதிர்ப்பு உத்தியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையில் எடுத்துள்ளார் என திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.